முன்னாள் அதிமுக குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் சாந்தி ராமு மீது கோத்தகிரி போலீசார் போலி பத்திரப்பதிவு மோசடி வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும், மோசடிக்கு உடந்தையாக இருந்த பத்திரப்பதிவு துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் உதகையில் பேட்டி.
ஊடகவியலாளருக்கும் அச்சு ஊடகவியலாளருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மாவட்ட கழக செயலாளராக பாரதியார் எனது பெயர் இங்கே சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு நண்பர்கள் அனைவருக்கும் தெரிந்ததுதான். குன்னூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மீது, அதாவது திரு சாந்திராமு அவர்கள் மீது நேற்றைய தினம் கோத்தகிரி காவல் நிலையத்திலிருந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அவர் குடும்பத்துடன் தலைமறைவாகி இருக்கிறார். திலக் என்பவர் 6/2/2025 அன்று நமது நீலகிரி மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் அளிக்கின்றார். அவர் பத்திரங்களை தேதிகளை திருத்தி பத்திரங்களை போலியாக நபரை கொண்டு ரிஜிஸ்டர் செய்ததாக புகார் அளித்திருக்கிறார். பிப்ரவரி மாதம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததற்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் கோத்தகிரி காவல் நிலையத்துக்கும் சாந்திராமுக்கும் ஏதாவது கட்ட பஞ்சாயத்து நடந்ததா? இந்த ஆவணங்கள் அனைத்தும் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டுதான் மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து ஃபார்வர்ட் ஆகி கோத்தகிரி காவல் நிலையத்துக்கு போயிருக்கு. காவல்துறை நண்பர்கள் தனது கடமையை சிறப்பாக ஆற்றாமல் எஃப்ஐஆரை கடைசி நிமிடத்தில் போட வேண்டும் என்ற நிர்பந்தம் வரும்பொழுதுதான் இதை எஃப்ஐஆர் செய்திருக்கிறார்கள். முதல்ல காவல்துறை இந்த மாதிரி போலி நபர்களை அடையாளம் கண்டு இன்றைய தினம் விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக பல்வேறு டிஜிட்டல்ல எல்லாம் பத்திரப்பதிவாக இருக்கட்டும், மற்ற எந்த ஆவணங்களாலும் எங்க கண்டோன்மெண்ட்ல நான் வைஸ் சேர்மனாக இருந்திருக்கேன். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் கண்டோன்மெண்ட் வந்து முழுமையாக டிஜிட்டல் முறையில கொண்டு வந்தது நாங்கள் தான். இது மாதிரி எல்லாமே ஆன்லைனா ஆகிப்போச்சு. இப்போல்லாம் எந்த போலியாக எந்த நபர் எந்த தவறுகள் செய்தாலும் அதை உடனடியாக கண்டுபிடிக்கும் அளவுக்கு நமக்கு மிகப்பெரிய கருவிகள்லாம் வந்தாச்சு. தட்டின உடனே ஆதார் கார்டு தட்டினா நம்ம மீது எத்தனை வழக்குகள் இருக்கின்றதே நம்ம சொல்லிட முடியும். இந்த மாதிரிலாம் வந்ததுக்கு அப்புறம் பிப்ரவரி மாதம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு 5 மாதம் கழித்து எஃப்ஐஆர் பண்றாங்கன்னா இந்த காவல்துறை அவரை காப்பாற்றும் எண்ணத்தோடு செயல்பட்டிருக்கிறார் என்று எங்கள் கட்சி கழகத்தின் சார்பாக நான் குற்றச்சாட்டை வைக்கின்றேன். அவர் தலைமறைவு ஆவதற்கு காவல்துறையை உடந்தையாக இருந்திருக்கிறார். இல்லை என்றால் அவர் தலைமறைவு ஆகியிருக்க முடியாது. இது வந்து பிஎன்எஸ் செக்ஷன்ல நான் பெயிலபிள் செக்ஷன்ல எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க. இதை பண்றதுக்காக தான் இத்தனை நாள் அவங்க வெயிட் பண்ணி ஏதாவது பேசி தீர்த்துங்கன்னு சொல்லி எவ்வளோ கடுமையான பஞ்சாயத்துலாம் நடந்திருக்கு. அவர் திலக் என்பவர் ஆணித்தரமாக இதை எஃப்ஐஆர் செய்ய வேண்டும் என்று இருந்ததற்கு அவர் சாந்திராம் அவர்கள் ஒரு போலியான நபர் என்பதை முதன்முறையாக வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தவருக்கு எங்கள் கழகத்தின் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவர் பெஸ்ட் ஸ்கூல் ஒன்று, நர்சரி ஸ்கூல் ஒன்று பார்ட்னராக உள்ள போனார். அதுல இருந்த அத்தனை பங்குதாரர்களையும் அனுப்பிவிட்டு இவர் முழுமையாக கூவத்தூரில் கிடைத்த பணத்தை கொண்டு அவர் முழுமையாக எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கி அந்த ஸ்கூலை நடத்திட்டு இருக்கார். அந்த ஆவணங்களையும் சரிபார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே நமக்கு நிறைய அந்த உச்சிகவுடனுடைய அந்த சாந்தி ஃபேக்டரியில அவர் நிறைய முறைகேடு செய்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து இது போன்றவர்கள் மக்கள் பணியை எவ்வாறு சிறப்பாக செய்திருப்பார்கள். நீங்க சாந்திராமன் கேட்டாக்கா கொரோனால காய்கறி கொடுத்தவர் ரொம்ப சிறப்பானவர்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உதவிக்கரம் நீட்டுவதில் தவறு இல்லை. நம்ம எங்கேயாவது கொள்ளையடிச்சிட்டு எங்கேயாவது திருடிட்டு வந்து கொடுப்பது வந்து மிகப்பெரிய குற்றமாகும். அவரு ஒரு தடவை திருடிட்டு நிறைய சொத்து சேர்த்துடலாம். அப்ப எல்லாருமே திருடுறதுக்கு இந்த காவல்துறை உடந்தையாக இருக்கிறதா? இவரை போன்றவர்கள் உடனடியாக கைது செய்ததன் மூலம் மற்ற தவறு செய்தவர்கள் உடனடியாக திருந்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், அவரோட மெயினா நீங்க குற்றச்சாட்டு என்ன வைக்கிறீங்க?
சார், அவர் போலியான பத்திரங்கள் வந்து 2050 ரூபா பத்திரம் வாங்குறாங்க. 50 ரூபா பத்திரம் வந்து 2012ல வாங்கி 31/5/2006 என முன் தேதியிட்டு திருத்தம் செய்து அதே முத்திரைத்தாளில் போலியான ஆவணங்களை தயாரித்துள்ளது. எல்லாமே ஆர்டிஐல அவரை திலக் என்பவர் அப்ளை பண்ணி தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் எல்லா நகலையும் பெற்றதுக்கு அப்புறம் எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அனைத்தும் ப்ரூவ்டு. இது வந்து அவரு நீதிமன்றம் போனாலும் அவருக்கான ஆப்ஷன்ல இவர் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு அவருக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா எஃப்ஐஆர் போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா எஸ்பி ஃபார்வர்ட் பண்ணது பிப்ரவரி மாசம், ரிசிப்ட் கொடுத்துருக்காரு பாருங்க. எஃப்ஐஆர் டேட் வந்து 13/6/2025.
சார், போலியான ஆவணம் தயாரிச்சிருக்காங்களா இல்ல தேதி திருத்திருக்காங்களா?
பத்திரங்கள் திருத்துவதன் மூலம் இந்த திலக்கு என்பவரும் அதுல உரிமைதாரராக இருக்கிறார். அவர் பேர்ல வேற ஒரு ஆளை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
சார், இந்த திலக்குன்றவர் யாரு?
திலக் என்பவர் தீபக் ரஞ்சித் என்பவர், திலீப் ரஞ்சித் என்பவருக்கு சகோதரர்.